அரக்கோணம் பழனிபேட்டை அருள்மிகு ஸ்ரீ சானத்தி அம்மன் ஆலய நூறாம் ஆண்டு உற்சவ விழா கோலாகலமாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பழனிப்பேட்டையில் அருள்மிகு ஸ்ரீ சானத்தி அம்மன் ஆலய நூறாம் ஆண்டு உற்சவ விழா கடந்த எட்டாம் தேதியன்று ஊர் சாட்டுதல் நிகழ்ச்சியுடன் வெகு விமர்சையாக தொடங்கியது. அதன் ஒரு பகுதியாக இன்று அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அம்மன் கங்கை நீராடுதல், கரகம் திருவீதி, கூழ்வார்த்தல், போலேரி அம்மன் மற்றும் பம்பை மங்கள மேளம் முழங்க வானவேடிக்கை அம்மன் திருவீதி உலா நடைபெற்றது.
அவங்க தான் அவங்க தான் கலெக்டர் தான். எங்கே போனோம்? ஆ இல்லை, சும்மா டிரைவர் பாப்பா போட்டு பேசுகிறவங்க இங்கே பாப்பே. அவர் ஆதார் கார்டு வேணும். மாப்பிள்ளாரிங்க கார் மாப்பிள்ளாங்க.